Chengalpattu மாவட்டம் படூர் ஊராட்சியில் வசித்து வரும் 6 வயது சிறுவன் Rakshan இரண்டு கைகளை பின்புறம் கட்டிக்கொண்டு மூச்சு விடாமல் 25 மீட்டர் தூரத்தை 33 வினாடிகளில் கடந்து புதிய சாதனை. கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த விஜய் மற்றும் அருணா தம்பதியினரின் இளைய மகன் Rakshan UKG think right அகாடமியில் பயின்று வருகிறார். வயது 6. தற்போது சென்னை அருகே செங்கல்பட்டு மாவட்டம் படூர் ஊராட்சியில் வசித்து வருகிறார். இவர் இதுவரை 2 உலக சாதனை படைத்துள்ளார். இதில் 2 சாதனைகள் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் இடம் பிடித்துள்ளது. அதேபோல் இவரது சாதனையை வேர்ல்ட்ஸ் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அங்கீகரித்துள்ளது. சாதனை விபரம்: பயிற்சியாளரின்றி நீச்சல் கற்ற ஒரே மாதத்தில் இரு கைகளை பின்புறம் கட்டியபடி 28 மீட்டர் தூரத்தை 1.59 நொடிகளில் நீந்தி உலக சாதனை படைத்தார். இந்த சாதனை ஜூன் 30, 2024 அன்று நடைபெற்றது. டிசம்பர் 22, 2024 அன்று தனது இரண்டாவது சாதனை நிகழ்த்தி தனது முந்தைய சாதனையை முறியடித்தார். இரண்டு கைகளை பின்புறம் கட்டிக்கொண்டு மூச்சு விடாமல் 25 மீட்டர் தூரத்தை 33 வினாடிகளில் கடந்து புதிய சாதனை படைத்தார். இந்த 2 லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்டர்ஸ் நிறுவனம் ஜோசப் இளந்தென்றல் நேரில் ஆய்வு செய்து சான்றிதழ் வழங்கினார். படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் மற்றும் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் KASSudagar கலந்து கொண்டு வாழ்த்தினார்.
எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஹாப்பியா இருக்கீங்களா? ஸோ நம்ம ஊராட்சியில ஒரு மிகப்பெரிய உலக சாதனை இன்னைக்கு நடக்க போகுது. நம்ம சார் அண்ட் அருணா அவங்களுடைய மகன் Rakshan இன்னைக்கு வந்து ஒரு பெரிய சாதனையை மக்கள் முன்பாக இங்க செய்ய போறாங்க. இந்த உலக சாதனை வந்து ஏற்கனவே வந்து அவர் ஒரு பெரிய உலக சாதனை பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கும் நம்ம படூர் ஊராட்சியில பெரிய சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ இப்போ என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இங்க நடக்க போறது விட்னஸ் தான். அவர் ஆல்ரெடி வந்து அவங்க பயிற்சியாளர்கள் முன்னாடி அவர் ரெக்கார்ட் பண்ணி, ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே வந்து லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் சப்மிட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ for the press people and பப்ளிக்காக வந்து இங்க வந்திருக்க ஆனரபிள் கெஸ்ட்காக ஒரு விட்னஸ் ரெக்கார்டு தான் இந்த இடத்துல நடக்க போகுது. ஸோ இது ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் அவங்க பேரண்ட் விஜய் சார் வந்து எனக்கு அனுப்பின வீடியோவில் ஃபர்ஸ்ட் 1 நிமிஷம் 35 செகண்ட் ஆச்சு அவர் வந்து இதை கடக்கிறதுக்கு, சாரி 3 நிமிஷம் இதை கடக்கிறதுக்கு. இப்போ ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த 3 நிமிஷத்தை தாண்டி ரெக்கார்ட் பண்ணும்போது 1+ மினிட்ஸ்ல முடிச்சாரு. இப்போ 35 செகண்ட்ஸ்ல முடிக்கிறாரு. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஏன்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிற டைமிங் வந்து 30 செகண்ட்ஸா இருந்தது ஒரு டைம்ல. அந்த செகண்ட்குள்ள வித்தவுட் பிரீத் அவர் வந்து மூச்சு விடாம, நம்ம யோகா சில ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணும்போது கொஞ்ச நேரம் மூச்சு இழுத்து விட சொன்னாலே நமக்கு வந்து தடுமாறும். ஆனா இவர் விஜய், இவர் நம்ம Rakshan பாத்தீங்கன்னா மூச்சையும் உள்ளடக்கிட்டு நீந்துவதற்கு முக்கியமா தேவையே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ரெண்டு கை தான். சரிங்களா? இப்ப நிறைய பிராக்டிஸ் பண்றாங்க, யோகா அந்த மாதிரி பிராக்டிஸ்ல இருக்கிறவங்க தண்ணியில மிதக்கிற விஷயம் செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கைகள் இல்லாதவங்க கூட நீந்தி உலக சாதனை படைச்சிருக்காங்க. ஆனா நீந்துவதற்கு முக்கிய தேவையே வந்து கை தான் முக்கியம். ஸோ அந்த கையை அவர் பின்னாடி கட்டிட்டு மூச்சும் விடாம, அதான் கிட்டத்தட்ட அவர் இப்ப நீந்தும் போது பாத்தீங்கன்னா அவருடைய தலை தண்ணிக்குள்ள இருக்க போது. ஸோ இந்த ரெக்கார்டை வந்து அவர் இங்க நம்மளுடைய இந்த அசோசியேஷன்ல அவர் பண்றது வந்து நம்ம ஊராட்சிக்கு எப்படி பெருமையோ அதே மாதிரி இங்க அசோசியேஷன்ல வென்யூ பார்ட்னருக்கும் இது ஒரு பெரிய பெருமை தான். ஸோ அவங்களுக்கும் எங்களுடைய பாராட்டுகளை நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ அதே மாதிரி நான் சார் கிட்ட சொல்லியிருந்தேன், ஸ்டார்டிங்ல நம்ம பண்ண ரெக்கார்டுக்கு இதுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு சார். ஏன்னா குழந்தையோடைய ஹெல்த் ரொம்ப முக்கியம். ஸோ ப்ராப்பரான ஒரு மெடிக்கல் செக்கப்போட அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹாஸ்பிட்டல் பார்ட்னர், மெடிக்கல் பார்ட்னரோட தான் இந்த விஷயம் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சுப்ரீம் ஹாஸ்பிட்டல் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஸோ ஏன்னா ஒரு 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 சாதனை செய்யணும்னா அதுக்கு நிறைய சப்போர்ட்டர்ஸ் தேவை. முதல் முறை பண்ணும்போது இந்த சாதனை வந்து அவங்க பேரண்ட் எடுத்து பண்ணாங்க. ஆனா இந்த முறை பார்த்தீங்கன்னா நம்ம படூர் ஊராட்சி நம்ம madam and sir Sudhakar sir and Tara ma'am அவங்க சேர்ந்து பண்ணியிருக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமா ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ இந்த ரெக்கார்டு வந்து ஆல்ரெடி இது ரெக்கார்டடாக ஆயிடுச்சு இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்டில். ஸோ விக்னஸ்க்காக இந்த விஷயத்தை வந்து இப்போ மறுபடியும் பண்ண போறாங்க. ஸோ அந்த ரெக்கார்ட் முடிச்ச பிறகு மறுபடியும் அவரை வாழ்த்தி பாராட்டுவதற்கு இங்கே எல்லா பெரியவங்களும் வந்திருக்காங்க. So over to the trainer sir. So இப்போ வந்து நம்ம ரெக்கார்டுக்கு போயிடும், ஓகேங்களா? So thank you so much, thank you all. So first time in the world இந்த ரெக்கார்ட் நடக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை நிகழ்வு. ஸோ இந்த மாதிரி ஆரம்பிக்கக்கூடிய சாதனைகள் தான் இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்ல பதக்கங்கள்லாம் வாங்கி கொடுத்தோம். ஸோ டைமர் ஓடிட்டு இருக்கு. அவர் சொன்ன டைமுக்கும் அவரோட ரெக்கார்டை அவரே பிரேக் பண்றாருன்னு நினைக்கிறேன். So claps everyone, hit record.
Indian Book of Records சார்பாக உலக சாதனையாக அங்கீகரிக்கப்படுகிறது. என்னுடைய பெயர் ஜோசப் இளங்கோவன். நான் இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்டரா இருக்கேன். So Indian book of Super. So இப்போ ஃபர்ஸ்ட் வந்து அவருடைய achievement Lincoln Book of Record certificate for the first time in the world. Note பண்ணிக்கங்க, உலகத்தில் முதல் முறையாக 6-year-old boy achieved in the incredible feat by swimming 25 meters in under the 35 seconds with his hand tied behind his back without taking breath and relying on the strength of his legs. So கால்களால் வந்து ரெண்டு கைகளை பின்னாடி கட்டிக்கிட்டு மூச்சு விடாமல் அவர் வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய நீச்சல்ல ஒரு உலக சாதனை பண்ணியிருக்காரு. போன முறை பயிற்சியாளர் இல்லாம பண்ணியிருந்தாரு இந்த ரெக்கார்டை. இந்த முறை பயிற்சியாளர் ரெண்டு பேர் இங்க வந்திருக்காங்க. ஸோ பயிற்சியாளர் முன்னாடி முறையாக நம்ம PadurPanchayat மற்றும் மாற்றுத்திறனாளி அறக்கட்டளை, அப்புறம் மந்திரம் இந்த கம்யூனிட்டி பிளஸ் சுப்ரீம் ஹாஸ்பிட்டல், அதுக்கப்புறம் பிருந்தாவன் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய பீப்புள்ஸ், ஸோ எல்லா முன்னாடியுமே அவர் வந்து மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காரு. இந்த உலக சாதனை அங்கீகரிப்பது லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட் பெருமை கொள்கிறது.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், இங்க பாருங்க. பாருங்க. Smile please. Okay.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal online சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.